வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்தால் வீட்டில் யாரும் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் யார்? எல்லோரும் பொலைட் மூடு, கேமரா ஆஃப். நான் ஒரு சின்ன சீன், ஆனா மீம்ஸ் பேஜஸை நிரப்பிடுவாங்க. நான் யார்? Two scenes clip, two thousand memes. நான் ஃபிலிம்ல ஹீரோ ஆவேன், ஆனா ரியல் லைஃப்ல ஜீரோ. நான் யார்? ஸ்க்ரீன்ல மாஸ், வீட்டில் பாஸ்.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.